இது கடவுள் லட்சுமி என்று மின்னல் வேகத்தில் பதில்கள் பாய்ந்து வரும். இப்படித்தான் கடவுள் லட்சுமி இருப்பார் என வரையறை செய்தவர் யார்? அவருக்கு எப்படி தெரியும்? லட்சுமி மட்டுமல்ல, நாம் தினமும் காலண்டரில் பார்க்கும், வீட்டு பூஜை அறைகளில் வைத்து வழிபடும் சரஸ்வதி, முருகன், சிவன், விநாயகர் என சகலவிதமான இந்துக் கடவுள்களுக்கு பொருத்தமான உருவத்தை தந்து அவர்களை உலகறியச் செய்தவர் கோவில்பட்டி திரு. சி. கொண்டையராஜ் என்ற ஓவியர்தான். ஓவிய மாமேதை கொண்டையராஜ் அவர்கள் ஆயிரத்து எண்ணூற்று தொண்ணூற்றெட்டில் சென்னை மயிலாப்பூரில் பிறந்தார். இவர் தந்தை குப்புசாமி ராஜ் ஒரு தலைசிறந்த சித்த மருத்துவர். ஆனாலும் தன் மகனை சித்த மருத்துவத் துறைக்கு இழுக்காமல் மகன் விரும்பிய பாரம்பரிய ஓவியக் கலையை கற்க வைத்தார். ஆரம்ப நாட்களில் சென்னையில் முருகேச நாயக்கர், சுப்பையா நாயுடு போன்ற தலை சிறந்த ஓவியர்களிடம் ஓவியம் கலையைக் கற்ற கொண்டையராஜ் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறில் சென்னை மாகாண கலைக் கல்லூரியில் சேர்ந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டில் முதல் மாணவராகத் தேறினார். ஓவியக் கலைஞராக அவரது கலைப் பயணம் பழனியப்பா பிள்ளை என்பவரால் நடத்திய ஸ்ரீ தத்துவ மீனலோசனி பால சற்குண சபா என்ற நாடக நிறுவனத்தில் தொடங்கியது. அந்தக் குழு நடத்திய நாடகங்களுக்கு பின்னணியில் வரைந்து தரும் பணியை செய்து வந்தார். அந்த நாடகக் குழு பல்வேறு காரணங்களால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்திரண்டில் கோவில்பட்டியில் கலைந்தது. அந்த இடத்தில் கொண்டையராஜ் அவர்களுக்கு இயற்கை வேறு பாதையை உருவாக்கியது. தன்னை நம்பி தன்னுடனே இருந்து பணி செய்து வந்தவர்களுக்காக தேவி ஆர்ட் ஸ்டுடியோ என்ற கலைக் கூடத்தை கொண்டையராஜ் கோவில்பட்டியில் உருவாக்கினார். அதே காலகட்டத்தில் தான் கோவில்பட்டியில் இருந்து இருபத்தைந்து கி. மீ. தொலைவில் இருந்த சிவகாசியில் லித்தோ என்னும் பிரிண்டிங் பிரஸ்கள் உருவாகத் தொடங்கியிருந்தன. லித்தோ அச்சுக் கூடங்களில் காலண்டர்கள், பூஜைக்கான படங்கள், வியாபாரப் பொருட்களுக்கான ரோபோக்கள் என சகலவிதமான படங்களுக்கான தேவைகளும் சூடு பிடிக்கத் தொடங்கியிருந்தன. அவர்கள் அனைவரும் கொண்டையராஜ் அவர்களைத் தான் தேடி வந்தனர். கொண்டையராஜுவுக்கு அவரது சீடர்களான டி. எஸ். சுப்பையா, மு. ராமலிங்கம், டி. எஸ். அருணாச்சலம் போன்றவர்களும் இவர்களுக்கு சீடர்களாக இருந்தவர்களும் வரைந்து தந்தவைதான் இன்றைக்கு பயன்பாட்டில் இருக்கும் கடவுள் உருவங்கள். கொண்டையராஜ் என்ற ஓவியர் வரைந்து தரும் முன்னர் தமிழ்நாட்டில் வீடுகளில் பூஜை அறைகளில் கடவுள்களின் படங்கள் இல்லை, ஓவியங்கள் இல்லை. மிக அரிதாக மிகப் பெரிய செல்வந்தர்கள் இல்லங்களில் மட்டும் கவுந்தி ராஜா ரவிவர்மா வரைந்த கடவுள் ஓவியங்கள் இருந்தன. சில வீடுகளில் தஞ்சாவூர் ஓவியங்கள் இருந்தன. ஒரு சிலர் மட்டுமே பார்க்க முடிந்த கடவுள் உருவங்களை சகலருமாக மாற்றியவர் ஓவியர் கொண்டையராஜ் தான். அந்த வகையில் அதை ஒரு மாபெரும் புரட்சி என்றே கூட சொல்லலாம். இறுதி வரை திருமணமே செய்து கொள்ளாமல் கலைக்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட அவரது கலை வாழ்வு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறில் அவர் இயற்கையுடன் இணையும் வரையிலும் செம்மையாகத் தொடர்ந்தது. ஓவிய மேதை கோட்டைராஜ் வரைந்த பின்னர் தான் லட்சுமி என்றால் வெளிர் சிவப்பு நிற சேலையில் இளஞ்சிவப்பு நிற தாமரை மலர் மீது நின்றபடி இருப்பார். வெள்ளை தாமரை மலர் மீது வெள்ளை நிற சேலையில் கையில் வீணையுடன் அமர்ந்தபடி இருந்தால் அது சரஸ்வதி. பச்சைப் புடவையில் இருந்தால் அது மீனாட்சி. வேலுடன் அழகிய முகமாக இருந்தால் அது முருகன் என தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிய வந்தது என்பது வரலாறு.